வணக்கம் மக்களே, எல்லாரும் சும்மா இருக்கிற வீடியோவில் என்ன பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் வந்து தோசை விட்டுட்டு வத்தல் சட்னியும் அதுக்கு நொறுக்கு தீனியாக வந்து பார்த்தீங்கன்னா முறுக்கு இருந்தது, அதையும் வச்சு காலைல சாப்பிட்டாச்சு. மத்தியானத்துக்கு வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு தொடுகறி வந்து பார்த்தீங்கன்னா புடலங்காய் பொரியல், அப்புறம் இன்னொரு தொடுகறி வந்து பார்த்தீங்கன்னா கேரட்டு பீன்ஸும் கிடந்தது, அதையும் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் துவையல் வந்து கருவேப்பிலை மல்லியும் போட்டு துவையல் அரைச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சாம்பார் வச்சேன்னா பருப்பு வேகவே இல்லை. இதை பார்த்தோன்னே எனக்கு நான் மொதல் மொதல் சாம்பார் வச்சதான் ஞாபகம் வந்தது. நான் வந்து ஆறாப்போ ஏழாப்போ படிச்சுட்டு இருக்கேன் பார்த்துக்கோங்க. அப்போ எங்கள் அம்மா அப்பா வந்து ஊருக்கு போயிருந்தாவோ, நானும் எங்கள் அண்ணன் மட்டும் தான் வீட்டில் இருந்தோம். அன்றைக்கி வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அன்றைக்கி சாம்பார் வைக்கன்னு சொல்லிட்டு இப்படி தான் குழம்பெல்லாம் கூட்டி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பக்கத்து வீட்டு அக்கா சொன்னாவோ பருப்பு எவ்வளோ வச்சு, அப்போ நான் பருப்பா சாம்பாருக்கு பருப்பு வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் அந்த அக்கா சிரி சிரின்னு சிரிச்சிட்டு, ஏட்டி இவ்வளோகான் பருப்பு வெய்யி, உங்கள் ரெண்டு பேருக்கு தானே போதும் அப்படின்னு சொன்னா பார்த்துக்கோங்க. அப்புறம் பருப்பு வேக வச்சேன், அது வேகவே இல்லை. அது திரும்ப வேக வைக்கணும்லாம் தெரியாமல் நான் அப்படியே போட்டு சாம்பாரை வச்சுட்டேன். ஏதோ ஒரு டேஸ்ட்டில் வந்தது. எனக்கு இன்றைக்கி பருப்பு வேகலைன்னொன்னே எனக்கு பார்த்தோன்னா அந்த சாம்பார் தான் ஞாபகம் வந்தது. எங்கள் சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.